அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி ஒரு இட்லிக்கு sidedish பார்க்கலாம். பீர்க்கங்காய் கடைசல். பொதுவாக பீர்க்கங்காய் வந்து பொரியல் மாதிரி பண்ணுவோம், பஜ்ஜி போடலாம். ஆனால் இந்த பீர்க்கங்காய் கடைசல் வந்து தக்காளியெல்லாம் போடாமல் ஒரு சூப்பரான இட்லிக்கான சட்னி மாதிரி, சாம்பார் மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். எகெயின் இந்த ரெசிப்பியும் எங்கள் அக்காவோட ரெசிபி தான். அவங்க வீட்டில் எப்போவுமே செய்வாங்க இந்த பீர்க்கங்காய் கடைசல். நான் இன்னும் செஞ்சதே இல்லை, கேட்டுட்டு இருந்திருக்கேன் தவிர ஒரு தடவை கூட செஞ்சதில்லை. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஃப்ரெஷ்ஷான பீர்க்கங்காய் கிடச்சிது, அதில் ட்ரை பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உடச்ச உளுந்து, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். அடுப்பு கொஞ்சம் மிதமான தீயில் இருக்கட்டும். பருப்பெல்லாம் பொரியிற வரைக்கும் கருவேப்பிலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 வரைக்கும். நான் பெரிய வெங்காயம் கொஞ்சமாக கையில் கட் பண்ணது இருந்துச்சு, அதனால் அதையும் சேர்த்திருக்கேன். சின்ன வெங்காயம் மட்டும் போடும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். இப்போது இந்த பீர்க்கங்காய் வந்து போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு, கல்லுப்பே சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை இதோட சேர்த்தி நல்லா ரொம்ப சிம்பிள், எந்த ஸ்பைசஸுமே இல்லை, எக்ஸ்ட்ரா ஆடட் ஸ்பைசஸ் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப மைல்டாக ஒரு டிஷ்ஷு, லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸோட ரொம்ப நல்லா இருந்தது. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். அந்த பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணியெல்லாம் வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். மீடியமில் வச்சுக்கோங்க. இப்படியே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெர்ஷன் கூட இது. வந்து நம்ம இட்லிக்கு மட்டும் இல்லை, தோசைக்கு சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், சப்ஜி மாதிரி. ஆனால் நான் வந்து இட்லிக்கு தான் வச்சுட்டேன். அக்கா இட்லிக்கு தான் சொல்லுவாள் எப்போவுமே. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பெரிய டம்ளரில் 200 ml tumbler இருக்கும்ல, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மூடி வச்சு வெயிட் போட்டு 4 விசில் வச்சு ஆஃப் பண்ணலாம். 4 விசில் வந்துருச்சு. நல்லா விசிலும் செட்டில் ஆகிடுச்சு. இப்போ எடுத்துகிட்டு நிறைய தண்ணியோடு தான் இருக்கும். இது மாதிரி அடுப்பு பற்ற வச்சு பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. பீர்க்கங்காயிலையும் தண்ணி விடும். நம்ம தண்ணி விட்ட தண்ணிலையும் சேர்ந்து நிறைய இருக்கும் தண்ணி. இப்போது பொட்டுக்கடலை மாவு வீட்டில் பவுடர் பண்ணி வச்சுருப்போம்ல, கெட்டி படுறதுக்காக பொட்டுக்கடலை மாவு, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது இதோட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அப்படியே அதை கலந்து விட்டோன்னா அந்த சின்ன சின்னதாக கட்டி தட்டாது. அப்படி கட்டி தட்டும்னு பயம் இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவை கலந்து இதோட சேர்த்திக்கலாம். இதில் முக்கியமாக தக்காளி எல்லாம் கிடையாது. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன், அதுக்கும் கம்மியாக சர்க்கரை சேர்த்திருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை அந்த மாதிரி. ஏன்னா பீர்க்கங்காயிலேயே முதல்ல கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். அது கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போது கடலை மாவு போட்டதுனால கொஞ்சம் கெட்டி ஆகிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இந்த டைமில் நம்ம இந்த மேஷர் இருக்கும்ல, பொட்டேட்டோ மேஷர் வச்சு அடுப்பு கம்மி பண்ணிவிட்டு அப்படியே மேஷ் பண்ணிவிடலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப கடையிற மாதிரி, கீரை கடையிற மாதிரி செய்யக்கூடாது. ஜஸ்ட்டு அங்கங்கே காய் இருக்கணும், காய் வந்து வாயில் தட்டுப்படணும். அதனால் ஒரு 2-3 தடவை அழுத்தி அந்த பொட்டேட்டோ மேஷர் வச்சு நம்ம மேஷ் பண்ணாலே இந்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை பவுலில் எடுத்து நம்ம இட்லி கூட சர்வ் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான பீர்க்கங்காய் கடைசல் அக்கா சொன்ன ரெசிபி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.